ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் பதினைந்து. லோகாத் யக்ஷ சுராத் யக்ஷோ தர்மாத் யக்ஷ கிருதா கிருதக சதுராத்மா சதுர்வியூக சதுர்தம்ஷ்ட சதுர்புஜக. அனைத்து லோகங்களுக்கும் அத்தியக்ஷன் அதிபதி லோகாத்யக்ஷகா. பிரம்ம ருத்ராதி அனைத்து தேவர்களுக்கும் தலைவன் சுராத்யக்ஷகா. சகல கர்மங்களுக்கும் உரிய பலனை தருபவர் தர்மாத்யக்ஷகா. நித்தியமான இவ்வுலக சுகங்கள் நித்தியமான மோக்ஷம் இரண்டும் தருபவன் கிருதா கிருதகா. வாசுதேவன் தன்னை மறைத்து கொண்டிருக்கும் தேவன். பிரத்யும்னன் விஷ்ணுவுக்கு ஆத்மாவாக, அனிருத்தன் பிரம்மாவுக்கு ஆத்மாவாக, சங்கரக்ஷன் ருத்ரனுக்கு ஆத்மாவாக என்று உலக சிருஷ்டிக்காக நான்கு வியூக மூர்த்திகளானவன் சதுராத்மா. நான்கு மூர்த்திகளாய் நாராயணன், விஷ்ணு, பிரம்மா, ருத்ரன் தியானத்திலும் அனுகிரகிப்பவன் சதுர்வியூகா. சிங்கம் போன்று வீர பற்களை உடையவன் சதுர்தம்ஷ்டகா. திவ்ய ஆயுதங்களை ஏந்திய நான்கு திரு கைகளை உடையவன் சதுர்புஜகா.